வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. தமிழ்நாட்டை இந்த ஒரு சம்பவத்துக்காக நாடே திரும்பி பார்க்கும் அப்படின்னு நம்ம ஒரு நாளுமே நினைச்சிருக்க மாட்டோம் அப்படின்றதா சொல்லுவேன். ஆமா, நாட்டையே உலுக்குன பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம், அந்த ஒரு சம்பவத்தோட தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நேத்து வெளியா இருந்தது. இந்த ஒரு தீர்ப்புக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நாடுமே வந்து பாத்தீங்கன்னா வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. ஸ்டில் இந்த ஒரு தீர்ப்பை வந்து சட்டப்பிரிவு த்ரீ செவன்டி சிக்ஸ் டி படி தான் கொடுத்திருந்தாங்க. இந்த தீர்ப்பை வழங்கின நந்தினி தேவி அவர்கள் ஜட்ஜ், அவங்க வந்து இந்த ஒரு பிரிவின் கீழே இந்த ஒன்பது குற்றவாளிகளுக்குமே ஒரே மாதிரியான தண்டனை கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்னவா இருந்தது, இந்த பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தோட தொடக்கமும் இந்த முடிவும் என்ன மாதிரிலாம் நடந்தது அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது info three sixty six. Already சொன்ன மாதிரி இந்தியாவே தமிழ்நாட்டை இந்த ஒரு சம்பவத்தினால திரும்பி பார்க்க வச்சிருந்தோமா அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு சம்பவம் நம்ம தமிழ்நாடோட ஹிஸ்டரியை பார்க்கும் போது ஒரு பிளாக் பேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொள்ளாச்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கா, பொள்ளாச்சியில என்னதான் நடக்குது அப்படின்றத டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த காலகட்டத்துல எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லாருமே அவ்வளோ கொந்தளிச்சு எழுகுறாங்க. எதுக்குடா என்னடா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கும் போது கிட்டத்தட்ட பல பெண்கள், ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, பல பெண்களை ஒரு கூட்டமா சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாஃபியா மாதிரி. இதை வந்து பாலியல் மாஃபியா அப்படின்னே சொல்ற அளவுக்கு தனியா இதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவ்வளோ கொடூரமா பெண்களுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கொடுமைகளை பண்ணியிருக்காங்க. அதை வீடியோ எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அந்த பெண்களை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தது மட்டும் இல்லாம காசு கேட்டு பணம் கேட்டு என்னென்னமோ வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை வச்சு பிளாக்மெயில் பண்ணி பல விஷயங்களை வந்து இந்த ஒன்பது பேரும் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படிடா வெளியே வந்தது? டூ தௌசண்ட் நைன்டீன்ல தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும் பொள்ளாச்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அங்க என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம். ஆனா அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்தே இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கு. அப்புறம் எப்படி இந்த ஒரு கேஸ் வெளியே உலகத்துக்கு தெரிய வந்தது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்ல பத்தொன்பது வயசு ஒரு பெண் தைரியமா எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு வெளியே வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. கண்டிப்பா அந்த டைம்ல போலீஸ் யாருமே இந்த ஒரு கேஸ் நாட்டே திரும்பி பார்க்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு கேஸா இருந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேஸ் அவங்க எடுக்கும் போது எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணல. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆரே ஃபைல் பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்தை யாருமே அந்த டைம்ல ஒரு பெரிய விஷயமா நினைக்கவே இல்லை. ஆனா அந்த பொண்ணு கொடுத்த அந்த ஒரு கேஸ், தைரியமா அந்த பத்தொன்பது வயசு பொண்ணு கொடுத்த கேஸ் தான் இன்னைக்கு ஹிஸ்டாரிக் கேஸா மாறி இருக்கு அப்படின்றதுல பெரிய விஷயமா சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன கூட பழகுன ஒருத்தரே என்னை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அதை வீடியோ எடுத்து வச்சு என்னை மிரட்டிட்டு இருக்காரு, நான் மட்டும் இல்லை இன்னும் பல பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த ஒரு கேஸ் பேசப்படுது, இந்தியா முழுக்க இந்த ஒரு கேஸ் பேசப்பட்டு நிறைய கட்சிகள் ரீதியா வந்து போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. பொள்ளாச்சியில என்ன நடக்குது, அந்த பெண்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கேஸ் போலீஸ் கையில இருந்து சிபிசிஐடிக்கு மாறுது. ஆனா இந்த ஒரு கேஸ் சிபிசிஐடிக்கு மாறுற அந்த சமயத்துல பாதிக்கப்பட்ட பெண்களோட ஐடென்டிட்டி எல்லாம் வெளியே தெரியுது. அவங்களோட பேரை வந்து போலீஸே வெளியே சொல்றாங்க. சில மீடியாஸ்ல வந்து அவங்களோட போட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து வெளியாகுது, அவங்க யாரு அப்படின்ற ஐடென்டிட்டிலாம் வெளியாகுது அப்படின்ற மாதிரி மோசமான விஷயங்கள்லாம் நடந்தது. இன்னுமே இந்த கேஸ் வந்து சிபிசிஐடி கிட்ட இருந்தாலும் அரசியல் பின்புலம் வாய்ந்த நபர்களுமே இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றனால கேஸ் திசை திருப்பப்படலாம். இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறலாம், அவங்க வந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால பொதுமக்கள் அந்த இந்த கேஸ் மேல இருக்கக்கூடிய ப்ரெஷர்னால சிபிஐக்கு இந்த கேஸ் மாறுது. இந்த சிபிஐக்கு இந்த கேஸ் மாறினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் வந்து இந்த கேஸோட விசாரணை நடந்திருக்கு. சும்மாலாம் நடக்கலங்க. ஆறு வருஷம்க்கு அப்புறம் தான் இந்த ஒரு கேஸ்ல வந்து தீர்ப்பு வந்திருக்கு தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளோ டிலேயா வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணுமா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்கலாம். ஆனா வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றப்ப இதுல பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமையுமே நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்? இந்த ஒரு பெண்ணு வந்து தைரியமா வெளியே சொன்னா இந்த ஒரு கேஸ் ஸ்ட்ராங்கா ஃபைல் ஆகுமா? அந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்களுமே வந்து சொல்லணும் இல்லையா? அதுக்கு சிபிஐக்கு முக்கியமா மாட்டின சாட்சியா இருந்தது என்ன அப்படின்னா, முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசு அவர்கிட்ட இருந்து மாட்டக்கூடிய லேப்டாப் போன்ஸ். இந்த லேப்டாப் போன்ஸ்ல கிட்டத்தட்ட நானூறு வீடியோ நானூறு வீடியோ வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட வீடியோ இருக்கு. அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள வந்து செக்ஷுவலா ஹராஸ் பண்ணி அந்த பொண்ணு கெஞ்சுற வீடியோலாம் நம்மளுக்கு சில பேருக்குலாம் ஞாபகம் இருக்கலாம். ஆனா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கன்னா அந்த பொண்ணு கெஞ்சுற அந்த வீடியோலாம் வந்து வெளியான டைம்ல பத பதைக்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். அப்படி நானூறு வீடியோஸை வந்து போட்டோஸ் வீடியோஸ்ன்னு அந்த லேப்டாப் போன்ஸ்ல முக்கியமான ஆதாரங்களா மாட்டுது. அந்த நானூறு வீடியோஸ்ல இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கேஸ்ல உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது, இதுக்கு முன்னாடி வெளியான மாதிரி உங்களோட ஐடென்டிட்டி எதுவுமே வெளியாகாது, உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது அஷூரன்ஸ் கொடுக்குறோம் நாங்க அப்படின்னு சொன்னக்கப்புறம் தான் அந்த பெண்கள் வந்து அவங்களுக்கு நடந்த விஷயங்களை வெளியே சொல்றாங்க. அதெல்லாம் முக்கியமான ஆதாரங்களா இந்த ஒரு கேஸ்ல ஜட்ஜா இருந்த நந்தினி தேவி அவர்கள் இந்த கேஸை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு வரும்போது இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட வீடியோஸை பார்க்கும் போதும் அவங்களோட வாக்குமூலங்களை கேட்கும் போதும் கண் கலங்கியிருக்காங்க அப்படின்றதுதான் இந்த அவங்களோட மனநிலையும் என்னவா இருந்திருக்கும் அப்படின்றத பாருங்க. ஆனா சிபிசிஐடி ஒரு இதுல கூட இந்த கேஸ்ல இருந்து ஒரு குற்றவாளி கூட வந்து பாத்தீங்கன்னா மீ அதாவது தப்பிக்க விட மாட்டோம், எங்க கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு கட்டத்திலயுமே சொல்லிட்டே இருந்தாங்க. அதனாலதான் இப்ப அந்த சம்பந்தப்பட்ட ஒன்பது குற்றவாளிகளையுமே வந்து ஆறு வருஷம் ஜாமீன்ல கூட வெளிவர முடியாத அளவுக்கு ஆறு வருஷம் அவங்க ஜெயிலே இருந்திருக்காங்க இந்த விசாரணை தீர்ப்பு வர வரைக்கும். அந்த ஆறு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிலுக்குள்ள ஜாமீன் கூட கிடைக்காம இருந்ததுக்கு காரணமா என்ன இருந்தது அப்படின்னா, இந்த பெண்களோட உறவினர்களை வந்து அந்த பெண்களோட ரிலேட்டிவ்ஸ், அண்ணன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை ஆல்ரெடி வந்து இந்த கேஸ்ல ஒரு அஞ்சு பேர் தான் குற்றவாளிகள் இருந்த சமயத்துல மீதி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்க மேல அட்டாக் பண்ணது, அவங்கள மோசமா தாக்கி இந்த கேஸ்ல இருந்து இவங்க சம்மந்தப்படலை அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுனால பல கொடுமைகளை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஜாமீன்ல வெளியே வந்தா சாட்சிகள் அளிக்கப்படலாம், இல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து இருக்கலாம் அப்படின்றனாலேயே அவங்க ஆறு ஒன்பது பேருமே ஆறு வருஷமா பெயில் கூட கிடைக்காம ஜெயில இருந்தாங்க. இந்த தீர்ப்பு வந்து இந்த கேஸோட தீர்ப்பு எப்போ அப்படின்றது பல பேரோட எதிர்பார்ப்பா இருந்தது. அதுவும் அது என்ன மாதிரி தீர்ப்பா இருக்க போகுது அப்படின்றதுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. அப்படி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ், ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி வந்து கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள்லயுமே இந்த பெண்களுக்கு நடந்த கொடுமைகளும், இந்த ஒன்பது குற்றவாளிகள் வந்து இந்த கொடுமை எப்படி பண்ணாங்க, இந்த கொடூரத்தை எப்படி பண்ணாங்க அப்படின்ற விளக்கங்களுமே சாட்சிகளும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சாட்சிகள் வந்து இருந்திருக்காங்க இந்த ஒரு கேஸ்ல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்து இதெல்லாம் ஒரு பண்றதுக்கு ஒரு ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த ஆறு வருஷமே எடுத்திருக்காங்க. அப்படி இந்த கேஸ்ல அந்த ஒன்பது குற்றவாளிகளான சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ்குமார், வசந்தகுமார், மணிவண்ணன், பாபு, ஹேரன் பால், அருளானந்தம், அருண்குமார் இவங்க ஒன்பது பேரும் தான் அந்த முக்கியமான குற்றவாளிகள். அந்த அருளானந்தம் அவரை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு கட்சியை சார்ந்து இருந்திருக்காரு. இவர் வந்து இந்த ஒரு கேஸ்ல இருக்காருன்னு தெரிஞ்சக்கப்புறம் அந்த கட்சியில அவர் இருந்த பதவியில இருந்து அவரை விலக்குனாங்க. சோ இந்த மாதிரி வந்து அரசியல் பின்புலமே இவங்களுக்கு இருக்குன்ற சமயத்துல இந்த கட்சி, இந்த pollachi case அப்படின்றது எல்லாரோட கவனம் ஈர்த்திருந்தது. இப்ப இந்த ஒன்பது பேருக்கும் ஜட்ஜ் நந்தினி தேவி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு அப்படின்றது மரணம் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு தீர்ப்பு. முக்கியமா ஆயுள் தண்டனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சில மற்ற கேசஸை பொறுத்த வரைக்கும் பதினாலு வருஷம் வந்து அந்த ஒரு குற்றவாளி ஜெயில்ல கடுங்காவல் தண்டனையில இருப்பாரு. ஆனா இந்த மாதிரி நிர்பயா பாலியல் வழக்குக்கு அப்புறம் இந்த மாதிரி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கணும் அப்படின்றனால கூட்டு பாலியல் வன்கொடுமை பிரிவுல வரக்கூடிய வழக்குகள்ல குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் நிச்சய ஆயுள் தண்டனை அப்படின்றது இருக்கணும் அப்படின்றது தான் வந்து தீர்ப்புகளா இருந்துகிட்டு இருக்கு. அதனோட அடிப்படையில சட்டப்பிரிவு த்ரீ செவன்டி சிக்ஸ் ஓட அடிப்படையில தான் இப்ப இந்த ஒன்பது பேருக்குமே ஒரே மாதிரியான மரணம் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு தீர்ப்பை எழுதியிருக்காங்க ஜட்ஜ் நந்தினி தேவி. அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அரசியல் பின்புலம் இருக்கு, நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கேஸு. ஆனா இந்த ஒரு கேஸ்ல அவங்க ஒரு ஒரு கேஸ் ஆய ஃபைல் வரும்போதும் வந்து அந்த சாட்சிகளை கேட்கும் போது அவங்க கண்ணீர் விட்டுருக்காங்க அப்படின்றப்ப அவங்களோட மனநிலையுமே எந்த மாதிரி இருந்திருக்கும். இந்த ஒரு ஜட்மெண்ட்டை கொடுக்கும் போது அவங்களுக்கு இந்த இப்ப எல்லாருமே அந்த ஜட்மெண்ட்டை வந்து வரவேற்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பெரிய கட்சி ஆள்களோ சரி பெரிய நபர்களோ வந்து வரவேற்கிறத தாண்டி பொதுமக்கள் இந்த ஒரு வழக்கோட தீர்ப்பை வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய நபர்களுக்கு கொடுத்தாதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையாவது குற்றங்கள் குறையும், முக்கியமா பெண்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம் இந்த ஒரு கேஸ். ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆயுள் தண்டனை இருக்கு. ஒருத்தருக்கு வந்து அஞ்சு ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை, இன்னொருத்தருக்கு மூணு ஆயுள் தண்டனை. இது எந்த அடிப்படையில கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த கேஸ்லயுமே ஒன்பது பேரும் எந்த அளவுக்கு அந்த இன்டென்ஸான குற்றத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த விஷயங்கள் வந்து வேறுபடுது. அவங்களுக்கு மரணம் வரை ஆயுள் தண்டனை அப்படின்றது ஒன்பது பேருக்குமே சமமா இருந்தாலுமே அவங்க பண்ணக்கூடிய குற்றத்தின் அளவை பொறுத்து தான் ஒரு ஆயுள் தண்டனையா அஞ்சு ஆயுள் தண்டனையா அப்படின்றத கணக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஒன்பது பேர் மேலையுமே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பிரிவின் கீழே வந்து வழக்குகள் பதிவாயிருக்கு. ஆள் கடத்தல், மிரட்டி வந்து வீடியோ எடுக்கிறது, பெண்களை வந்து கடத்துதல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட எழுபத்தெட்டு வழக்கு பிரிவின் கீழே வழக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்படி நடந்த கேஸ்ல இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மரணம் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இன்னும் எவ்வளவோ கேசஸ் இருக்கு. நிர்பயா பாலியல் வழக்குல இருந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வரைக்குமே இப்ப நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக் கேஸா, ஒரு பிளாக் பேஜ் ஆஃப் tamil nadu அப்படின்னு இந்த கேஸ் இருந்தாலுமே இந்த ஒரு கேஸ் அப்படின்றது, இந்த மாதிரி ஒரு கேஸ் அப்படின்றது இதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம இந்தியாலையுமே எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒவ்வொருத்தரோட ஆசையாவுமே இருக்கும்னு நம்புறேன். இந்த ஒரு கேஸ்ல இப்படி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்திருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எண்பத்தஞ்சு லட்சம் வந்து நஷ்ட ஈடும் வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் இந்த கோர்ட் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கேஸை பத்தி கடந்து வந்த பாதையா பார்க்கும்போது ஜஸ்டிஸ் வந்து லேட்டா கிடைச்சாலுமே அது என்னைக்குமே வந்து மறுக்கப்பட்டதில்லை அப்படின்றது தான் இந்த ஒரு கேஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க இந்த பொள்ளாச்சி கேஸை வந்து ஆரம்பத்துல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரி இம்பாக்ட்லாம் இந்த ஒரு கேஸ் உங்களுக்கு கொடுத்திருந்தது, இப்ப கொடுத்திருக்கக்கூடிய மரணம் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற இந்த ஒரு தீர்ப்பு என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then is bye from Divya.